Face Mask இருக்காங்க. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கையில் அதிமுக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓபிஎஸ் தலைமையில் இயங்கும்னு சொல்ல முடியாது. சசிகலா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒன்றிணைறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுக உருவாகுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் அதிக சாத்தியங்கள் இருக்குது. எடப்பாடி பழனிசாமியை வந்து பெரிய லெவலில் பாஜக இப்போ விரும்பலை. ஏன்னா வந்து கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. இப்போ பாஜகவோட பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி வச்சுருந்தா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிடலாம். அண்ணாமலை அவங்களுக்கெல்லாம் விருப்பம் இல்லாட்டியும் பாஜக மேடத்துக்கு விருப்பம் இருக்கதாவே நம்ம பார்க்குறோம். ஏன்னா கூட்டணி இல்லைன்னு சொன்ன அப்புறமே அமித்ஷா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார், எங்கள் கூட்டணி கதவை நாங்கள் திறந்தே தான் வச்சுருக்கோம், எப்போ வேணால் இணையலான்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போ மகாராஷ்டிரா இங்கிட்டு வட மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதில் தான் பார்த்தீங்கன்னா டெல்லி மேடம் கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி நெருக்கடி கொடுக்கணும்னா கொடுத்துருவாங்க. இந்த வட மாநில தேர்தல் முடிஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு உச்சபட்சமாக பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.